அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. நாளைய தினம் ஆடி கிருத்திகை ஞாயிற்றுக்கிழமையில் வருகின்றது. இருபது ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. இந்த ஆண்டு கிருத்திகை அப்படிங்கிறது ஆடி மாசத்துல இரண்டு கிருத்திகை வருது. முதல் கிருத்திகை பார்த்தீங்கன்னா நாளைய தினம் ஞாயிற்றுக்கிழமை. இரண்டாவது கிருத்திகை பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் பதினாறாம் தேதி வருகின்றது. நீங்கள் வந்து என்னைக்கு இதை வந்து அனுஷ்டிக்கலாம் அப்படிங்கிற முழு விவரங்களையும் நான் ஏற்கனவே ஒரு பதிவாக இன்னைக்கு காலையில் கொடுத்துருக்குறேன். ஸோ நீங்கள் பார்க்கலன்னா அதை பாருங்கள். அதே போல் நாளைய தினம் நீங்கள் உச்சரிக்க வேண்டிய மிக மிக சக்தி வாய்ந்த ஒரு வரி மந்திரம், அனைத்து கஷ்டங்களையும் தவிடுபொடியாக்கக்கூடிய ஒரு வரி மந்திரம், மிக மிக சக்தி வாய்ந்த மந்திரம். இதனை நீங்கள் நாளை வந்து குறைந்தது ஆறு முறை, அதிகபட்சம் நூற்றி எட்டு முறை நீங்கள் உச்சரிப்பது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முருகனுக்கு உரிய மிக சிறப்பான நாள் நாளைய தினம். அந்த தினத்துல நம் முருகனுக்கு ஏற்ற வேண்டிய சிறப்பான தீபங்கள் என்ன? மொத்தம் ஆறு வகையான தீபங்கள் இருக்குது. நீங்க தம்ப்நெயில்ல பார்த்துருப்பீங்க. அந்த ஆறு வகையான தீபங்களையும் ஒருத்தவங்க ஏத்தணுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா நிச்சயமாக கிடையாது. ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு தனிப்பட்ட பிரச்சனைகள் இருக்கும். அந்த தனிப்பட்ட பிரச்சனைகள் நீங்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த தீப வழிபாடுகள்ல உங்களுக்கு எது வேண்டுமோ, எந்த பிரச்சனை இருக்குதோ அதற்கு உரிய தீபத்தை நாளைய தினம் ஏற்றுவது அப்படிங்கிறது நல்லது. நாளைக்கு காலையில, அதாவது பனிரெண்டு முப்பது மணிக்கு, பன்னிரெண்டு நாற்பத்தி மூணு மணிக்கு ஆரம்பிக்குது. விடியற் காலையில இந்த கிருத்திகை நட்சத்திரம் ஆரம்பித்து நாளை இரவு பத்து முப்பத்தி நாலு மணி வரைக்கும் இருக்குது. நாளைக்கு முழுக்க கிருத்திகை நட்சத்திரம் தான் இருக்குது. நீங்க மாலை ஆறு மணிக்கு ஏற்றுவது அப்படிங்கிறது நல்லது. அல்லது உங்களுக்கு விருப்பமான நேரத்துல நீங்க ஏத்தலாம். ஆனா நாளைக்கு நீங்க அசைவம் சாப்பிடாம இருக்கணும், சுத்தபத்தமாக இருக்கணும். அப்படி இருந்தால் மட்டும்தான் நீங்க இந்த தீப வழிபாடுகளை செய்ய முடியும். நிறைய பேர் நான் காலையிலே தீபம் ஏத்திட்டு மதியம் சாப்பிடலாமா அப்படின்னு கேக்குறீங்க. நீங்க வந்து கொஞ்சம் ஆஹ் உங்களுடைய மனதை கட்டுப்படுத்தி இறைவனிடத்தில் உங்கள் மனதை செலுத்தி ஒரு வேண்டுதல் வச்சாதான் அது முழுமையாக நிறைவேறும். நான் வந்து அசைவம் சாப்பிட்றதெல்லாம் விட மாட்டேன், நான் சாப்பிட்டுக்கிட்டே தான் நம்ம பண்ணுவோம் அப்படின்னா அதற்குரிய பலன்கள் தான் நமக்கு கிடைக்கும். அதனால நாளைக்கு ஒரு நாள் நீங்க தவிர்த்துட்டு முருகனை மனதில் நினைத்து இந்த தீப வழிபாடுகளை நீங்க செய்யலாம். இப்ப ரெண்டு பிரச்சனை இருக்குது அப்படின்னா ரெண்டு தீபத்தையும் ஒரே நேரத்துல நீங்க ஏத்தாதீங்க. காலையில ஒரு தீபம் ஏத்துங்க, மாலை நேரத்துல ஒரு தீபம் ஏற்றி நீங்க வழிபாடு செய்யலாம். இப்ப வாங்க என்னென்ன தீபங்கள் இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். முதல்ல நாம் ஏற்ற வேண்டிய தீபம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மாவிளக்கு தீபம். இது வந்து பொதுவாக எல்லாருமே ஏத்தலாம் ஆடி கிருத்திகையில.
சில பேர்லாம் ஆடி வெள்ளியில் அம்பாளுக்கு இந்த மாவிளக்கு போடுவாங்க. புரட்டாசி சனியில் பெருமாளுக்கு மாவிளக்கு போடுவாங்க. இந்த செவ்வாய்க்கிழமை கிருத்திகையில் வந்து முருகருக்கு மாவிளக்கு போடுவது அப்படிங்கிறது வழக்கம். சில பேர் வீடுகளில் போடுவாங்க, சில பேர் அருகில் இருக்கக்கூடிய கோவிலுக்கு சென்று அங்கு மாவிளக்கு போட்டு முருகனுடைய பாதத்தில், அதாவது மூலவர் சந்நிதியில் அந்த மாவிளக்கை வச்சு வழிபாடு செஞ்சுட்டு அதுக்கப்புறம் வீட்டுக்கு எடுத்துகிட்டு வந்து எல்லாருமே பகிர்ந்து சாப்பிடுவாங்க. இந்த மாவிளக்கு தீபம் எதற்காக ஏற்றுறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சகல நன்மைகளும் சௌபாக்கியங்களும் ஐஸ்வர்யங்களும் நம்ம குடும்பத்துக்கு வேணும் அப்படிங்கிறதுக்காக இதை வந்து ஏற்றுவாங்க. இன்னும் சில பேர் வந்து ஏதாவது ஒன்றத்தை வேண்டிப்பாங்க. வேண்டிக்கிட்டு அது நல்லபடியாக எனக்கு நடந்துருச்சுன்னா நான் உனக்கு மாவிளக்கு தீபம் போடுறேன் அப்படின்னும் வேண்டுவாங்க. இன்னும் சில பேர் முருகரோட கோவில் அந்த சந்நிதியில சாட்சாத் அப்படியே படுத்துருவாங்க. படுத்துட்டு அவங்க வயிறு மேலே மாவிளக்கு, அந்த கைகளில் மாவிளக்கு, காலில் மாவிளக்கு, அதை மாதிரி போட்டு நேர்த்தி கடன் செலுத்துவாங்க. இப்போ வயிறில் ஒரு பிரச்சனை, அது சரியாகணும்னு வேண்டிப்பாங்க. அது சரியானதும் அந்த வயிற்றுக்கு மேலே அந்த மாவிளக்கை வச்சு அவங்க வந்து அதில் வந்து தீபம் ஏற்றுவாங்க. அவங்க உறவினர்கள் தீபம் ஏற்றுவாங்க. அவங்க வந்து ஒரு அரை மணி நேரம் அப்படி படுத்துட்டு இருப்பாங்க. ஸோ அப்படி கூட நிறைய பேர் நேர்த்தி கடன் செலுத்துவது உண்டு. நாளைக்கு இந்த மாவிளக்கு தீபம் எல்லாருமே போடலாங்க. அடுத்ததாக நல்ல வேலை வேணும், நிலையான வேலை வேணும், மனதிற்கு பிடித்த வேலை வேணும், கை நிறைய சம்பளம் வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க துவரை பருப்பு தீபம் இதை மாதிரி நீங்கள் ஒரு சின்ன பித்தளை தட்டோ அல்லது வாழை இலையோ நீங்கள் எடுத்துக்கலாம். அதில் வந்து நிறைவாக துவரம் பருப்பை நீங்கள் ஃபில் பண்ணிவிட்டு அதற்கு மேலே இரண்டு நெய் தீபங்கள் சிவப்பு நிற திரிநூல் போட்டு ஏற்றுவது, சிவப்பு நிற மலர்களை வைத்து அலங்காரம் செய்வது அப்படிங்கிறது நல்லதுங்க. இது வந்து தொடர்ந்து நம்ம ஒரு ஆறு வாரம் அல்லது பன்னிரெண்டு வாரங்கள் கணக்கு வச்சுக்கிட்டு நம்ம செவ்வாய்க்கிழமை செவ்வாய் ஹோரையில் செய்யலாம். அல்லது இதை மாதிரி சஷ்டி கிருத்திகை போன்ற நாட்களில் நம்ம வந்து முருகனுக்கு பூஜை பண்ணும் பண்ணும்பொழுது இந்த துவரம்பருப்பு தீபத்தையும் நீங்கள் ஏற்றலாம். ஸோ யாருக்கு எல்லாம் வந்து நல்ல வேலை கிடைக்கணும்னு ஆசைப்படுறீங்களோ, அரசாங்க வேலையோ ப்ரைவேட் வேலையோ அல்லது வெளிநாட்டு வேலையோ, எந்த வேலையாக இருந்தாலும் வேலையில் இருக்கக்கூடிய அனைத்து கஷ்டங்களையும் தடைகளையும் நீக்கக்கூடியது தான் இந்த துவரம்பருப்பு தீபம். இதையும் தேவைப்படுறவங்க நாளைக்கு ஏற்றலாங்க. அடுத்த தீபம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாலாடை தீபம் தாங்க. ஸோ குழந்தை வரம் வேண்டுவோர், ரொம்ப வருஷம் குழந்தையே இல்லை, எங்களுக்கு குழந்தை வரம் அவசியம் வேணும் அப்படிங்கிறவங்க ஷஷ்டி விரதம் அப்படிங்கிறத தான் கடைபிடிப்பாங்க. ஒவ்வொரு மாதத்துலேயும் வரக்கூடிய அந்த ஷஷ்டி திதியில நாள் முழுக்க சாப்பிடாம இருந்து மாலை நேரத்தில் விரதத்தை முடித்து அருகில் இருக்கக்கூடிய முருகப்பெருமான் கோவிலுக்கு போயிட்டு அதுக்கப்புறம் தான் வந்து சாப்பாடுவாங்க. அப்புறம் அந்த பெரிய சஷ்டி வருது இல்லையா, அந்த ஆறு நாட்களும் தொடர்ந்து விரதம் இருப்பாங்க. அப்படி இருக்க முடியாதவர்கள் ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் மாலை நேரத்தில் இந்த பாலாடை தீபம் வெள்ளிலேயோ அல்லது இட்டாலியத்தில் அந்த மாதிரி இந்த அலுமினியம் மாதிரி இருக்கும் ஒரு மெட்டல், அதில் வரக்கூடிய பாலாடையில் நீங்கள் ஏற்றலாம்.
இது ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் வரக்கூடிய பாலாடையை நீங்கள் பயன்படுத்தக்கூடாது. நெய்யோ நல்லெண்ணெய்யோ விட்டு நீங்கள் பஞ்சுத்திரி போட்டு இந்த தீபச்சுடரானது முருகப்பெருமானை பார்த்துருக்கிற மாதிரி எரியணும். நெய்வேத்தியமாக நீங்கள் பாலும் டைமண்ட் கற்கண்டும் காய்ச்சன பால், சர்க்கரை போட்டு காய்ச்சின பால், நாட்டு சர்க்கரையோ எது வேணாலும் போடலாம். அதுக்கப்புறம் டைமண்ட் கற்கண்டு வந்து நெய்வேத்தியமாக வைக்கணும். கணவன் மனைவி இருவரும் சேர்ந்து இந்த தீபத்தை ஏற்றுவது அப்படிங்கிறது நல்லதுங்க. தீபம்லாம் ஏற்றி முடிச்சுட்டு குழந்தை பேருக்கான திருப்புகழ் இருக்குது, அதை நீங்கள் பாடிட்டு அதுக்கப்புறம் அந்த பாலையும் கற்கண்டையும் வந்து ஏழை பிள்ளைகளுக்கு நீங்கள் தானமாக தரலாம். அப்படி உங்கள் வீட்டுக்கிட்ட ஏழை குழந்தைகள் இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் கணவன் மனைவி இருவருமே அதை வந்து சாப்பிடலாங்க. நான்காவதாக நம்ம பார்க்கக்கூடிய தீப வழிபாடு வெற்றிலை தீப வழிபாடுங்க. இதை பற்றி நம்ம எதுவுமே சொல்ல தேவையில்லை, எல்லா விஷயங்களும் இதை பற்றி உங்களுக்கு தெரியும். பொதுவாக என்ன சொல்லுவோம்னா, இந்த தீபங்கள் நீங்கள் ஏற்றும் போது நீங்கள் வந்து மனையில் ஏற்றினாலும் சரி அல்லது தரையில் ஏற்றினாலும் சரி, நீங்கள் தரையை நல்லா சுத்தம் பண்ணிவிட்டு ஷட்கோண கோலம் அப்படிங்கிறத போடுங்க. ஸ்டார் மாதிரி போட்டுட்டு ஓம் சரவண பவ அப்படிங்கிறத எழுதிட்டு அதற்கு மேலே நீங்கள் தட்டு வச்சு தீபம் ஏற்றுவது தான் நல்லது. வெற்றிலை தீபத்தோட மகிமைகள் நம்முடைய சேனலை பார்க்குறவங்களுக்கு எல்லாருக்குமே ரொம்ப நல்லா தெரிஞ்சிருக்கும். அதனால் இதை நம்ம ஃபஸ்ட்டு போட்டது நிலம் சார்ந்த பிரச்சனைகளுக்கு ஏற்றுங்க அப்படின்னு போட்டோம். சொந்த வீடு அதுக்காக போட்டோம். ஆனால் நாளடைவில் என்ன நினச்சிட்டு நீங்கள் வேண்டிட்டு இந்த தீபத்தை ஏற்றினாலும் அந்த வேண்டுதல் நிச்சயமாக இந்த தீபத்தின் மூலம் நிறைவேற்றி தரப்படுகிறது அப்படிங்கிறத முருகக் கடவுள் வந்து நமக்கு உணர்த்திக்கிட்டே தான் இருக்கிறாரு. அதனால் என்ன வேண்டுதலாக இருந்தாலும் நீங்கள் இந்த தீபத்தை தாராளமாக தொடர்ந்து போட்டுக்கிட்டே இருக்கலாங்க. அடுத்ததாக நம்ம பார்க்கக்கூடியது செங்கல் தீபம். வீடு கட்டுறதுல வந்து பிரச்சனை இருக்குது, வீடு வந்து பாதியிலே நிற்கிது, எங்களால் சொந்த வீட்டுக்கு போக முடியல, அல்லது ஒரு இட இடம் வாங்கிட்டோம் ஆனால் வீடு கட்ட முடியல அப்படிங்கிறவங்க இந்த செங்கல் தீபத்தை ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமை செவ்வாய் ஹோரையும் ஏற்றலாம். இதை பற்றிய ஒரு டீட்டெயில்டான பதிவை நம்ம சேனலில் நான் ஏற்கனவே கொடுத்துருக்குறேன். ஒரே ஒரு செங்கல் மட்டும் போதும். அந்த செங்கல்லையே நீங்கள் தொடர்ந்து ஒவ்வொரு வாரமும் ஏற்றிக்கிட்டு வரலாம். உங்களுடைய அந்த வீடு கட்டக்கூடிய வேலையை ஆரம்பிக்கும் பொழுது இந்த செங்கல்லையும் நீங்கள் அந்த வீடு கட்டக்கூடிய பணிக்கு பயன்படுத்திக்கலாங்க. ஸோ யாருக்கெல்லாம் இந்த கோரிக்கை இருக்குதோ நிச்சயமாக இதை ஏற்றலாம். இப்போ நம்ம ஐந்து தீபங்கள் பார்த்தோம். இந்த எந்த பொருளுமே என்கிட்ட இல்லைங்க, நான் இருக்கக்கூடிய இடத்துல இது எதுவுமே கிடைக்காது அப்படிங்கிறவங்க, எனக்கும் வேண்டுதல் இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்க இரண்டே இரண்டு நெய் தீபங்கள் மட்டும் ஏற்றி நீங்கள் முருகக் கடவுளை வழிபாடு செய்யலாங்க. எந்த தவறும் கிடையாது. இந்த நெய் தீபம் அப்படிங்கிறது நாம் இருக்கக்கூடிய இடத்தை சுத்தம் செய்யும், நம்முடைய எண்ணங்களையும் சுத்தம் செய்யும். ஸோ இந்த பதிவு பிடிச்சிருந்ததுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் this video.